ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா என்ன பண்ணுவீங்க?
நீயே திங்கிழம்புறப்ப என்ன பண்ணுவேன் நானு? ஸ்டுடியோக்குள்ள வந்தோடனே செல்லமா வந்து அப்படிங்கிற மாதிரிதான் அது ஒரு செல்லமா.
ஒரு ஒரு செல்லமா ஒரு பஞ்சு. ஆனா இவரும் ஒருத்தர் நீ கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நண்பரை பார்த்திருக்காரு பிரதமர் மோடி. ஆனா அவர் வயிற்றுல இப்படி லைட்டா செல்லமா குத்திருந்தா கூட ரெண்டு நாட்டு போர் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. புத் வராது.
ஏ, செல்லமா குத்துனாலும் வராது வராது.
ஆனா குத்திப்பாங்களா இல்ல அந்த அளவுக்கு நண்பர்களான்னு தெரியல.
ம்.
இங்க உள்ள நண்பர்களே அப்படி பண்ணுவாரான்னு தெரியலல்ல. வெளிநாட்டுக்கு போய் அந்த நண்பர்களோட, ஏன்னா அந்த என்ன பண்ணாரு, போனோடனே இறங்கினோடனே புதின் வந்து கட்டி பிடிச்சி வரவேற்றாரு பிரதமர் மோடியை.
ம்.
முதல்ல வந்து அதிகாரப்பூர்வமா எதுவும் பேசிக்கல, ஃப்ரெண்ட்லியா தான் பேசியிருக்காங்க. அவர் வீட்டுல வச்சு புதின் விருந்தெல்லாம் கொடுத்துருக்காரு. டீ வித்து தான் நான் மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிருக்கேன்லாம் பேசினார்ல, அந்த ஸ்பீச் எல்லாம் கேட்டிருப்பாரு போல. சரி, இவருக்கு பிடிச்ச உணவு வந்து அந்த தேநீரா தான் இருக்கும், டீயா தான் இருக்கும், அதை ஃபர்ஸ்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காரு.
ஜி டீயை கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணிருக்காரு.
ஆமா, கொடுத்தவரு ஸ்வீட்ஸு பழங்கள்லாம் வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டு அதுல ஃப்ரெண்ட்லியா பேசியிருக்காங்க.
ம்.
இவர் வாழ்த்திருக்காராம் புதின், நூத்தி நாற்பது கோடி மக்களோட நம்பிக்கையை திரும்ப பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள், நம்ம வந்து சேர்ந்து உழைப்போம்லாம் சொல்லியிருக்காராம். இவரும் வந்து ஆமா எங்க ஜனநாயக நாடு பாத்தீங்களா, என்னைய மூன்றாவது முறையா தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த மூன்றாம் முறை வர்றப்ப மொதல் மூணு ரவுண்ட்ல என்னைய கண்ணை கட்டிட்டாங்க நண்பா.
அதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாரு, அது புதின் வரையும் போச்சான்னு தெரியல. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும், உங்க வீடு அப்படிதான் இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
பிரதமர் மோடி எந்த நண்பர் வீட்டுக்கு போனாரு? நம்ம டெய்லியும் செய்தியில அவர் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இருக்கும் நண்பர்கள், ஆனா அவர் நண்பர்கள் வீடுலாம் பிரம்மாண்டமா தான் இருக்குங்கிற மாதிரிதான் இருக்குல்ல.
ஆ? ஆமா, மாட மாளிகையோட தான் இருக்கும் அவங்க நண்பர்கள் வீடு.
ஏன்னா புத் ஆமா புதின் வீடும் அப்படிதான் இருந்தது.
ஓகே.
அங்க வந்து வரவேற்புலாம் கொடுத்தாரு. அது அதுக்கப்புறம் கடைசியா புதின் கிட்ட சொல்லியிருக்காராம் மோடி, இந்த மாதிரி என்னோட ஒரே ஒரு குறிக்கோள் தான் எனக்கு, நான் இந்திய மக்களையும் நாடையும் முன்னேற்றுறது மட்டும்தான் என்னோட குறிக்கோள்னு சொல்லி அவர் வந்து ஃபீலிங்ஸா பேசியிருக்காரு.
ம்.
ரெண்டு பேரும் சேர்த்து நம்ம உறவையும் மேம்படுத்துவோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. குறிப்பா அந்த உக்ரைன் போர்ல நிறைய இந்திய வீரர்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. ரஷ்யால வந்து இந்திய வீரர்களை இராணுவ வீரர்களை அங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுல ஒரு நான்கு பேர் உயிரிழந்துட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த விஷயம் பெருசாச்சு. இப்போ வந்து புதினோட மோடி பேசினதுக்கு அப்புறம் ஒரு நாற்பது இந்திய வீரர்கள் இருக்காங்களாம், அவங்கள வந்து நாங்க விடுவிக்கிறோம் அப்படின்னு புதின் ஒப்புதல் கொடுத்ததாகவும் தகவல் வந்திருக்கு.
ஓகே, ஏன்னா பிரதமர் மோடி ரஷ்யா போன அதே வேளையில ரஷ்யா அப்படி இல்லைன்னா உக்ரைன் மேல ஒரு கடுமையான ஒரு தாக்குதலே வந்து நடத்திருக்காங்க. ஏவுகணை தாக்குதல்னு வந்து சொல்றாங்க. அஹ் ஜெலன்ஸ்கி வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ம்.
ஐந்து நகரங்களும் தாக்குதல் வந்து நடந்திருக்கு. முக்கியமா ஜெலன்ஸ்கி பிறந்த நகரமான கிரிவீர் அப்படிங்கிற பகுதியில பலமான ஏவுகணை தாக்குதல்ல முப்பத்தேழு பேர் இறந்து போனதா சொல்றாங்க. முக்கியமா உக்ரைனுடைய தலைநகர் கிவ்லையும் வந்து தாக்குதல் நடந்திருக்கு. அதுல குழந்தைகள் மருத்துவமனையை குறி வச்சு ரஷ்யா தாக்கி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதுல ஒரு பதிமூணு குழந்தைகளும் உயிரிழந்து போனதா சொல்றாங்க. நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்டவங்க காயம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த போர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தொடங்கினது. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா அந்த போர் வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
பிரதமர் மோடி என்ன சொல்லுவாருன்னா, அமைதி திரும்பணும், அமைதி திரும்பணும்னு தான் வந்து பேசிட்டு இருப்பாரு. ஜெலன்ஸ்கிட்ட பல முறை போன்ல கூட வந்து பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு. இப்ப வந்து இந்த மீட்டிங் அப்ப இந்த போர், இந்த ஏவுகணை தாக்குதல் வேற நடந்திருக்குல்ல.
அதுவும் குழந்தைகள் மருத்துவமனை மேல நடந்திருக்கு. ம்.
ஆமா, இப்ப வந்து ஜெலன்ஸ்கி ரொம்ப கோபமாயிருக்காரு. உலகத்துல மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, அதோடைய தலைவர் வந்து ஒரு குற்றவாளியை கட்டிப்பிடிச்சு வந்து அந்த காட்சியெல்லாம் பாக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு, அமைதி பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவரோட ஃபீலிங்ஸ் வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு.
ம். ம். ஏன்னா குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும்னு பிரதமர் மோடி சொல்லுவாரு. ஒரு கண்டன பதிவாவது இந்தியா பக்கம் இருந்து வருமான்னு தான் உக்ரைன் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க போயிருக்காரு, முடிச்சுட்டு ஆஸ்திரியா போயிட்டு தான் இங்க வருவாரு பிரதமர் மோடி.
ஆமா, ஏன்னா ஆஸ்திரியா வந்து இந்திய பிரதமர் போய் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் ஆகுதான். நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு போற இந்தியர் ஒரு பிரதமர்னு பாக்குறப்ப பிரதமர் மோடி தான் சொல்றாங்க.
ஓகே.
பார்ப்போம் அங்க என்னென்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்க போகுதுங்கிறத அப்டேட் பண்ணுவோம்.
ம். ரஷ்யா ஒரு பக்கம் உக்ரைன் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இங்கே ஜம்மு காஷ்மீர்லயும் தொடர்ச்சியா பயங்கரவாதிகள் தாக்குதலும் நடந்துட்டு இருக்கு. பிரதமர் மோடி இப்ப இந்தியால இல்ல, ஆனா ராஜ்நாத் சிங் வந்து இந்த உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலிலாம் செலுத்தியிருக்காரு. எங்க நடந்திருக்கு அப்படின்னா ஜம்மு காஷ்மீரோட அந்த கத்துவா அந்த பகுதியில ரோந்து பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள். அப்ப கையெறி குண்டை சிலர் வீசியிருக்காங்க. வீசினதோட துப்பாக்கி சூடும் நடத்தி அதுல ஐந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஆறு பேர் வந்து சிகிச்சைக்காக இப்ப அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனையில. இவங்கெல்லாம் நேர்ல சந்திக்கிறதுக்கு ராஜ்நாத் சிங் வந்து நான் போவேன்லாம் சொல்லியிருக்காரு. உங்க குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இது தொடர்கதையா மாறி இருக்கு. கடந்த ஒரு மாசத்துல பொதுமக்கள், ராணுவ வீரர்கள்னு சேர்த்து இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல்ல பதினஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அஹ் கார்கேவும் ராகுல் காந்தியும் இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
பாஜக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை லிஃப்ட் பண்ணாங்க. லிஃப்ட் பண்ணதுக்கு பின்னாடி என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க தீவிர தாக்குதல்லாம் இங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, நாங்க கட்டுப்படுத்திட்டோம்லாம் சொன்னாங்க. ஆனா மூன்றாவது முறை அவங்க ஆட்சி பதவியேற்ற பிறகு நிறைய தாக்குதல் தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்து இருக்கு. நிச்சயம் கட்டுப்படுத்தி ஆகணும், தீவிரவாத தாக்குதலை ஒழிச்சே வந்தாகணும். அதே மாதிரி மணிப்பூர்ல அந்த கலவங்கிறது நடந்துட்டு தான் இருந்தது. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மணிப்பூர்ல போய் அந்த மக்களுக்கு ஆறுதல்லாம் சொன்னாரு. இப்போ பிரதமர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு, அட்லீஸ்ட் ஒரு முறையாவது இந்த மக்களை வந்து நீங்க பார்த்து ஆறுதல் சொல்லுங்கிறத கோரிக்கையா வச்சிருக்காரு.
ம்.
பிரதமர் மோடிக்கு எல்லா வெளிநாடுகள் போறதுக்கும் கிரிக்கெட் வீரர்களை பாக்குறதுக்கும் இதுக்கெல்லாம் டைம் இருக்கு. பட் ஆனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சந்திக்கிறாரான்னு கேட்டா சந்திக்கலைங்கிறதான் தெரியுது. ஏன்னா ஹத்ராஸ்ல நூத்தி இருபத்தொரு பேர் உயிரிழந்தாங்க, அதுக்கும் பிரதமர் மோடி வரல. மணிப்பூர்ல ஒரு வருஷத்துக்கு மேல கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, அங்கேயும் போய் ஆறுதல் சொல்லல.
ம்.
ஆனா ஜனநாயக நாட்டின் தலைவர் நான் தான், நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னு போய் வெளிநாடுகள்ல சொல்றதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டா, யூபி ஹத்ராஸ் சம்பவம், அந்த போலே பாபாங்கிற அந்த சத்சங் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட நூத்தி இருபத்தோரு பேர், நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட அந்த நெரிசல் காரணமா இறந்து வந்து போனாங்க.
ஆமா.
அந்த இறப்பு எண்ணிக்கையிலேயே கோல்மால் பண்ணிட்டு தான் வந்து சொல்றாங்க. இப்ப சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சு அந்த அரசாங்கம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள விசாரிச்சு முடிச்சு கிட்டத்தட்ட முந்நூறு பக்க அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து ஒருங்கிணைப்பாளர்கள் தானா.
ம்.
இந்த போலே பாபா கிடையாதுன்னு தான் இன்டெரக்டா சொல்ல வராங்க.
ஓகே.
இப்ப இந்த அறிக்கையை வந்து கேள்விக்குறியாயிருக்கு.
ம்.
இன்னொன்னு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காராம்.
ம். இங்க மாதிரி அங்கேயும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டு குழு அமைச்சிருவாங்க போல. அங்க வந்து அப்ப போலே பாபாவை காப்பாத்திருக்காங்க யூபி அரசுங்கிறது தான் இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து காப்பாற்ற வேண்டிய அந்த எல்லை பகுதிகளை விட்டு கொடுத்துட்டு இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. அஹ் சீன எல்லையில அஹ் அந்த பாங்காங் ஏரி, அந்த ஏரியை ஒட்டி உள்ள பகுதிகள் இந்தியா வசம் தான் இருக்கு. ஆனா அங்க வந்து அஹ் சீன ராணுவம் அஹ் பதுங்கு குழிகள் அப்புறம் தங்குறதுக்கான கட்டுமானங்கள்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு தனியார் ஊடகம் வந்து சேட்டலைட் போட்டோஸோட செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியை கையில் எடுத்த கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த கல்வான் பள்ளத்தாக்குல ஒரு மோதல் நடந்தது, நம்மளே பார்த்தோம், நிறைய இந்திய ராணுவ வீரர்கள் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீனா எந்த ஆக்கிரமிப்பையும் பண்ணலை அப்படிங்கிற பொய்யை தொடர்ச்சியா அஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி. ஆனா அங்கிருந்து வர செய்திகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு, ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க, எதை மறைக்கிறாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிலாம் கேள்வி எழுப்பியிருக்காரு. அங்க லடாக்கோட எம்பியா இப்ப இருக்காரு முகமது ஹனீஃபா. அவர் ஒரு சுயேட்சை தான். அங்க வந்து காங்கிரஸும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, பிஜேபி படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க லடாக்ல. இங்க வந்து பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இங்க உள்ள மக்களோட நிலங்கள்லாம் பறி போயிருமோன்னு தான் லடாக் மக்கள் வந்து பயத்துல இருக்காங்க, சீனா வந்து தொடர்ச்சியா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே தான் இருக்காங்க லடாக்ல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அந்த பாங்காங் ஏரியை ஒட்டி உள்ள பகுதிகள்லாம் இப்ப சீனா வசம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க,
ஆனா நம்ம பிப்டி சிக்ஸ் இன்ச் என்ன சொல்றாரு, ஒரு இன்ச் நிலத்தோட நாங்க விட்டு தரலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்க இருக்கிற எம்பி வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சொல்லிட்டு இருக்காரு. கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி இருந்தா கூட அதிகமான இடங்களை ஜெயிச்சது பிஜேபி தான். இதுக்கு எப்படியாவது நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு எம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்க வாங்க எல்லாரும் வாங்க குவார்டரை வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி எல்லாருக்கும் கொடுத்து விட்டுருக்காரு.
ம்.
அஹ் சிக்பல்லாப்பூரோட எம்பி, பாஜக எம்பி சுதாகர் தான். அவர் வந்து நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி போலீஸ்ல பர்மிஷன்லாம் வாங்கியிருக்காரு.
ம்.
வாங்கிட்டு பவுன்சர்ஸ்லாம் போட்டு என்ன பண்ணியிருக்காரு, வரிசையா லைன்ல வர வச்சு குவார்டர் வாங்குறவங்களுக்கு இது கிடையாது, பியர் கிடையாது, பியர் வாங்குறவங்களுக்கு இதெல்லாம் பவுன்சர்ஸ் பாத்துக்கிறாங்க, நீ வாங்கிட்டு இல்லை இதை வாங்கக்கூடாது போப்பான்ட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ்டா நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ அதுவே பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அந்த இது வந்து அந்த டெட்ரா பேக்ல இங்கே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை தான் அவர் கொடுத்துருக்காரு. அந்த வீடியோலாம் வேற வந்திருக்கு.
ம்.
டெட்ரா பேக்ல மதுபானம்லாம் கொடுத்து அது பெரிய சர்ச்சையாயிருக்கு. இப்போ டி கே சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, பாஜகவோட கலாச்சாரமே இதுதான், அவங்க வந்து இதுக்கு ஜே பி நட்டா தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ்ல உள்ள பல அமைச்சர்களும் இதை வந்து வீடியோவை பதிவிட்டு இந்த மாதிரி மதுவிலக்கு வேணும்லாம் இவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலத்துல பேசிட்டு இருப்பாங்க, ஆனா இவங்களே மதுவை ஊக்குவிப்பாங்க அப்படின்லாம் சொல்லி இந்த வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க.
ம். சொல்லொன்றும் செயலொன்றுமா தான் இருக்கு. இதுல என்னன்னா டெட்ரா பேக் தமிழ்நாட்டுல அக்டோபர் வரப்போகுதுங்கிறாங்க, வந்துச்சுன்னா மிகப்பெரிய கேடுகள்லாம் விளைவி விளைவிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா இப்ப வந்து காலேஜ்ல ஸ்கூல் எல்லாமே போதைப் பொருள்லாம் எடுத்துட்டு போறாங்கிறாங்க, சரக்கு பாட்டில் எடுத்துட்டு போறாங்கிறாங்க.
ம்.
அதுல கூட பாட்டில் கிணி கிணின்னு சவுண்ட் எல்லாம் வரும். டெட்ரா பேக் எடுத்துட்டு போனா தெரியவும் தெரியாது. இன்னொன்னு வந்து அதை வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு
அது வந்து ஏதோ ஜூஸ்ன்னு நினைச்சுக்கோங்க, ஸ்ட்ரா போட்டு அப்படியே குடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, இன்னொன்னு அது அப்படியே யூஸ் அண்ட் த்ரோ தானே, அது போட்டு விட்டா சாக்கடைகள் அடைக்கும்.
இங்க நிறைய அந்த மாதிரி வருது வேற.
ஆல்ரெடி இங்க சென்னை அந்த மழைநீர் வடிகால் பணிகள் எல்லாம் எப்படி நடந்ததுன்னு நமக்கு வந்து தெரியும். டெட்ரா பாக்கெட்டை குடிச்சிட்டு குடிச்சிட்டு போட்டாங்கன்னா அது வந்து அடைச்சிக்கிட்டு சாக்கடை அடைச்சிக்கிட்டு என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னே தெரில.
ம். ஆமா. கர்நாடகால இருந்து தண்ணி வாங்கி தர முடியல. ஆனா இந்த தண்ணிய அடைச்சு வாங்கி குடுக்குற அந்த டெக்னிக்க மட்டும் வாங்கிக்கிறாங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த ஃபங்க்ஷன் மூடுனாலே ஒரு மாதிரி செலிப்ரேஷன் தானே.
ம்.
ரொம்பவே ஒரு செலிப்ரேஷன் தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனந்த் அம்பானி ராதிகாவுடைய திருமணம் இதுக்கு வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தான் கோலாகலமா திருமணம் வந்து நடைபெற போகுது. நம்ம ஆக்சுவலி பிப்ரவரி மார்ச்லயே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம்,
எப்பையில இருந்தோ நடத்திட்டு இருக்காங்க.
அது ப்ரீ வெட்டிங்கா
ஓ! அப்ப போஸ்ட் வெட்டிங் அதுக்கப்புறம் நடத்துவாங்களா?
தெரியல. சரி, ஓகே. என்னன்னா அந்த பந்த்ரா குர்லா அப்படிங்கிற பகுதியில தான் ஜியோ வேர்ல்டு சென்டர் அமைஞ்சிருக்கு. அந்த பகுதி தான் திருமணம் வந்து நடத்த போறாங்களாம்.
ம்ஹ்ம்.
இந்த பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் உலகத்தில் இருக்க முக்கியமான நிறைய பிரபலங்கள், சினிமா ஆட்கள், கிரிக்கெட் வீரர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வர போறாங்களாம். அதனால அந்த சாலையே மூடப்போதா அறிவிச்சிருக்காங்களாம் போக்குவரத்து துறையை சேர்ந்த அந்த காவலர்கள்.
ம்.
அந்த மக்களை அப்ப கொந்தளிச்சிருக்காங்க. ஏங்க, நடக்க போறது ஒரு தனியார் ஒரு திருமணம் தான் அது. அது வந்து அப்ப ரோடுங்கிறது பொதுமக்களுக்கானது. இது வந்து அடைச்சு வைக்கிறது நியாயம் வாங்க. நிறைய பில்டிங்ஸ் இருக்கு, நிறைய பேர் வேலை பார்க்கறாங்களாம்.
ம்.
இப்ப அவங்க எங்க வண்டி விடுவாங்க, எப்படி நடந்தா வர முடியும்லாம் நிறைய கேள்விகள்லாம் எழுப்புறாங்க.
ஆனா நெறைய பேர் ஏற்கனவே ஜியோ அந்த ரேட்டெல்லாம் ஏத்திட்டாருன்னு அம்பானி மேல கோவமா இருக்காங்க. இப்ப ரோடெல்லாம் அடைச்சாங்கன்னா மக்கள் இன்னும் கோவமா தான் ஆவாங்க. சரி, விஸ்வகுரு வருவாரான்னு தெரியலையே கல்யாணத்துக்கு.
விஸ்வகுரு தெரியல, மேபி நிச்சயம் ஏதோ ஒரு போட்டோ ஷூட் ஒண்ணு இருக்கும் அதுல.
அ. ஆமா. இல்ல அவங்க போயாவது சந்திப்பாங்க. ஏதோ ஒண்ணு நடக்கும். என்ன நடக்கும்?
ஆனா என்னன்னா ஃபுல்லா டான்ஸா இருக்கு. அம்பானி டான்ஸ் ஆடுறாரு.
ம்.
அம்பானி, அவருடைய மகன், மகள், மருமகன்.
அதான். பன்னெண்டுல இருந்து பதினஞ்சுன்னாங்க. ஆனா எட்டாம் தேதியில இருந்தே ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாமா, அது நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன சரி, ஓகே. அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த டெல்லி உயர்நீதிமன்றம் ஏற்கனவே பல சர்ச்சைகளை சந்திச்சிருந்தாங்க. இப்ப என்னன்னா உச்சநீதிமன்றத்துல இருந்து ஒரு அ உத்தரவும் அவங்கள நோக்கி சொல்லியிருக்காங்க. என்னன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் வாங்குற எல்லாருக்குமே நீங்க வந்து நிபந்தனை ஜாமீன்ல நிறைய நிபந்தனைகள் சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு நிபந்தனையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அ காவல்துறை கிட்ட உங்களோட அந்த கூகுள் லொகேஷனை ஷேர் பண்ணிடணும்.
ம்.
நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அதெல்லாம் காவல்துறை நோட் பண்ணுவாங்க. ஜாமீன் வாங்குற எல்லாருக்குமே இதை வந்து ஒரு நிபந்தனையா சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றத்திலையும் இது தொடர்பா ஒரு வழக்கு வந்தோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தரோட லொகேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அது தனி மனித உரிமையை மீறுற மாதிரியான விஷயம். இது ஜாமீன் கொடுக்கறதோட நோக்கத்துக்கே எதிரானதா இருக்கு. இதை யாருமே பின்பற்றக்கூடாது, டெல்லி உயர்நீதிமன்றமும் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆனா நிறைய ஆப்ஸ் பின்பற்றிட்டு தான் இருக்கு.
ம்.
எப்படி ஆன் ஆகுதுன்னே தெரியல, லொக்கேஷன் ட்ராக் பண்ணிட்டே தான் இருக்கு நிறைய ஆப்ஸ் நம்மளைய.
ஆமா, நம்ம
தமிழ்நாட்டுல ஏதாவது முக்கியமான சம்பவம் நடந்துருச்சு, பெரிய பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, முதலமைச்சர் என்ன பண்ணுவாருன்னா சிபிசிஐடியே இறக்கி விட்டுருவாரு. இப்ப கள்ளக்குறிச்சியிலேயே எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டப்ப கூட சிபிசிஐடியே முறையா தான் விசாரிப்பாங்க, சிபிஐ எல்லாம் தேவையில்லை, ஆதாரம் இருக்கிற பட்சத்துல எதுக்கு சிபிஐ எல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாங்க கள்ளக்குறிச்சி விவகாரத்துல.
ம்.
சரி, சிபிசிஐடி எப்படி விசாரிச்சிருக்காங்கன்னு ஒரு வழக்கை பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். புதுக்கோட்டையில இந்த வேங்கை வயல் இந்த காலகட்டத்துல நிகழவே, எந்த காலகட்டத்தில நிகழவே கூடாத ஒண்ணு வந்து அந்த குடிநீர் தொட்டியில மலம் கலந்த விவகாரம். அஹ் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒருவர் கூட கைது செய்யப்படவே கிடையாது. இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல தான் வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. உயர்நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டு வாரம் உங்களுக்கு டைம், உடனடியா பதில் நீங்க சொல்லுங்க, ஒருவர் கூட ஒருத்தர் உடனே கைதே பண்ணவே இல்லை, அது ஏங்கிறதையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு சிபிசிஐடி தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, இல்ல இல்ல அந்த வழக்குல முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, நாங்க நெருங்கிட்டோம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க.
எவ்வளோ நாளா இதையே சொல்லுவாங்க, நெருங்கிட்டோம் நெருங்கிட்டோம்னு.
ஆமா, அது ஒரு பெரிய ஒரு அவலம் தான் அது. சிபிசிஐடி விசாரிச்சா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க, கண்டுபிடிச்சாங்களா? ஒருத்தரோட கைது பண்ணலங்கிறது உயர்நீதிமன்றமே இப்ப கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
இப்ப கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் சிபிசிஐடி தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க, பார்ப்போம் அதுலயாவது.
ஏதாவது முடிவு கிடைக்குதா? அதுல ஒரு நிறுத்துறாங்களான்னு பார்ப்போம் கள்ளச்சாராயத்தை.
ஆமா, இப்ப என்ன அந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த கொலை வழக்குலயும் வந்து காவல்துறை தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நீதிமன்ற காவல்ல எடுத்து இந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலு, திருமலை, அப்புறம் அருள், செல்வராஜ் நிறைய பேர் விசாரிக்க போறதா வந்து சொல்றாங்க. அவர் உண்மையான குற்றவாளியா குற்றவாளி இல்லையாங்கிறதையும் ஒரு பெரிய சந்தேகமா மாயாவதி உள்ளிட்ட நிறைய பேர் வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த சூழல்ல அந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய வீட்டுக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
உறுதியா நாங்க குற்றவாளியை கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம், நீங்க தைரியமா இருங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பி இருக்காராம்.
ம். ஆமா. அதே மாதிரி வந்து அ இயக்குனர் ப. ரஞ்சித்தும் திமுக அரசு நோக்கி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. அ ஒரு ஏழு கேள்விகள் அடுக்கியிருக்காரு. த தலித்துகளுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம போயிட்டு இருக்கு, அதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அ கணிசமான தலித் மக்கள் வாக்களிச்சதுனால தான் நீங்க ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கீங்க. என்னோட வாக்கையும் நீங்க நல்லது பண்ணுவீங்கன்னு நம்பி தான் நான் வாக்கு போட்டேன். ஆனா வந்து வேற மாதிரி இருக்கு. வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா அப்படிங்கிற அ கேள்வியை கேட்டிருக்காரு. அதே மாதிரி பெரம்பூர்ல ஆம்ஸ்ட்ராங்கை வந்து அடக்கம் பண்றதுக்கு இடம் கொடுக்காத ஒரு வஞ்சக செயலா தான் நான் பாக்குறேன் தமிழ்நாடு அரசோடது அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த கைது செஞ்சவங்க தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறது அவங்க சொன்னதை அப்படியே போலீஸ் சொல்றாங்க. இதை தான் நம்பிட்டு இருக்க போறீங்களா? இதுல பின்னணியில இருக்கவங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? யார் ஏவி விட்டா? இந்த மாதிரியான கேள்விகள்லாமும் அவர் எழுப்பியிருக்காரு.
உம் அதுக்குதான் வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை உண்மையான குற்றவாளின்னு எப்படி பாரஞ்சித்தே முடிவு பண்ணார், விசாரணை தான் வந்து போய்கிட்டு இருக்குல்ல, அது திமுக மேல வைக்கிற அபாண்டமான குற்றச்சாட்டுங்கிறத மறுத்திருக்காரு அந்த ஏழு பாயிண்ட்ஸையும்.
ம்.
மற்றபடி ஒரு முக்கியமான டைரக்டர் தான் வந்து பாரஞ்சித். ஆனா திமுக இருக்க முக்கியமான தலைவர் யாருமே ரியாக்ட் பண்ணவே கிடையாது.
ம். இப்ப நிறைய பழைய படங்களோட அந்த சீன்ஸை ரீக்ரியேட் பண்றது ஒரு ட்ரெண்டா மாறி இருக்குல்ல. அதே மாதிரி சதுரங்க வேட்டை படத்துல வர ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
யாரு பண்ணியிருக்காங்கன்னா, யாரை வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, மதுரையில ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்காரு தெய்வேந்திரன் அப்படிங்கிறவரு. அவருக்கு ஆப்போசிட்ல ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ற கடையில கலைச்செல்வி அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. அவங்க இவர்கிட்ட வந்து அடிக்கடி பேசிட்டே இருந்திருக்காங்க. நீங்க வந்து இரிடியம் அந்த கலசத்துல முதலீடு பண்ணுங்க, நீங்க போடுற பணத்தோட பல மடங்கு அதிகமா வரும்னு தொடர்ச்சியா பேசிட்டே இருந்திருக்காங்க.
இவருக்கு அவங்க பேசினது மேல நம்பிக்கையே இல்லை. உடனே திமுக நிர்வாகி ஒருத்தர் திருவள்ளூர்ல இருந்து பேசுறாரு, முகமது ரபின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னா அவர் பேசியிருக்காரு. எனக்கு ஆவடி நாசர் முன்னாள் அமைச்சர் இருக்கார்ல, அவர்லாம் நல்லா தெரியும்னு சொல்லி பேசுனதா சொல்றாங்க.
ம்.
அவர் பேசி இதுல நீங்க எவ்வளவு முதலீடு பண்றீங்களோ அதோட நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு லாபம் வரும்னு பேசி அவர்கிட்ட இருந்து பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா கறந்துருக்காங்க.
ம்.
பல தவணையா கறந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் நீங்க சென்னைக்கு கிளம்பி வாங்க, ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சென்னையில இவர் போயிட்டு அந்த ஒரு பெரிய ஹோட்டல்ல வந்து மீட்டிங் வச்சிருக்காங்க. உள்ள போனா இவரை மாதிரியே பல பேர் அங்க உட்கார்ந்துருந்துருக்காங்க.
ம்.
இவர்கிட்ட மட்டும் வாங்கல, நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி காசு வாங்கியிருக்காங்க. கடைசியில இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இவர்கிட்ட என்கிட்ட இதுவரையும் பதினெட்டு லட்ச ரூபா வாங்கிட்டாங்க, ஆனா இதுவரையும் எனக்கு எந்த லாபமும் கிடைக்கல.
ம்.
அந்த ஹோட்டல்ல நடந்த மீட்டிங்க்கு அப்புறம் மூணு நாள்ல நீங்க மும்பைக்கு போவீங்க, போனதுன்னா உங்க கையில வந்து இருபது கோடி ரூபா கிடைக்கும், நாங்க நீங்க உங்கள்கிட்ட வாங்கின பணத்தெல்லாம் இரிடியம்ல தான் வந்து முதலீடு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அந்த மீட்டிங்ல.
ம். ம். மும்பைக்கு போனா அப்புறம் என்ன, ரஷ்யா போகணுமா?
ம். ஆமா, அது மும்பையில போ மும்பைக்கே கூட்டிட்டு போலேன். அதுக்கப்புறம் கடைசியில பதினெட்டு லட்சத்தை வாங்கிட்டாங்க.
ம்.
எனக்கு இருபது கோடி கிடைக்கும்னாங்க, ஒரு ரூபா கூட கிடைக்கல, நான் கொடுத்த பணத்தையாவது வாங்கி கொடுங்கன்னு இப்ப போலீஸ் போலீஸ் கிட்ட போயிருக்காரு.
சரி, ஒரு அண்ணன் ஆவடி நாசருக்கு சொந்தக்காரரா முகமது?
ஆவடி நாசருக்கு நெருங்கிய உறவினர்லாம் சொல்றாங்க. இப்ப போலீஸ் அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, முகமது ரபிய.
ஆ- ஆவடி நாசர் என்ன பண்ணுவாப்புல, நானே அமைச்சர் பதவியை புடிங்கிட்டான்னு ஓரமா உட்காந்துருக்கேன்.
அவர் வந்து ஆ, சொல்லுங்க. ஆஹ் என் பேரை சொல்லி ஏன் திரும்ப மாட்டி விடுறீங்க, எம்எல்ஏ பதவி போயிரும் போலயேங்கிற மாதிரி அவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு.
ஆமா, அந்த மாதிரி எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் இந்த மாதிரி ஏமாறுறவங்க ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க போல தெரியுது. இரிடியம்லாம் ஓல்டு மாடல், இப்ப காடு மேல இருக்கு பதினாறு நம்பர் சொல்லுவாங்க, ஓல்டு மாடலா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னமும் ஆமா, ஆனா அதை நம்பி இவரு மட்டும்
இன்னும் தமிழ்நாட்டுல இரிடியம் பாம்பு.
ஆமா, இன்னும் அதுதான் போய்கிட்டு இருக்கு. ஆ?
ஆமா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு பிஜேபியில பாருங்க, மொத்தம் இருநூத்தி அறுபத்தோரு குற்றவாளிகளுக்கு தலைவர் பொறுப்பு, நிர்வாகிகள் பொறுப்புலாம் கொடுத்து வச்சிருக்காரு கொடுத்து வச்சிருக்காரு அண்ணாமலை.
ம்.
அவங்க மேல இருக்கிற நிலுவை வழக்குகள் எவ்வளவுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு மட்டுமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழா ஏதோ அந்த வருஷத்துல ஏதோ நடந்ததுங்கிற மாதிரி இருக்கு.
தள்ளுபடிகள் உண்டு.
அவ்வளவு வழக்குகள் இருக்கா? ம்.
ஆமா, அப்ப நீ போட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் மேலயும் அஞ்சு வழக்கு இருக்கு, ஒவ்வொரு குற்றவாளிகள் மேலையும்.
ம்ஹும்.
சாரி, குற்றவாளின்னு சொல்லக்கூடாது, அவங்க இப்ப தலைவர்களா வேற இருக்காங்களா நமக்கு.
ஓ. ஆமா.
இது வந்து டீட்டெயிலா பேசியிருக்காரு பிரஸ் மீட்ல,
அவங்க ஓகே. ஏன்னா வந்து செல்வ பெருந்தகை ரவுடின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதுல கோவமாயி உங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்கன்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு.
டேட்டாவோட வெளியிட்டு இருக்காரு அவரு செல்வ பெருந்தகை.
ஆமா. ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து நீலகிரி எஸ்பி சுந்தர வடிவேலு அவர் வந்து அவரோட கார் வந்து நீலகிரி மலை மலைப்பாதையில போயிட்டு இருந்திருக்கு.
ம்.
அந்த டைம்ல வந்து ஒரு எதிரில் வந்த வண்டி அதுல மோதி அங்க அதுல இருந்த இரண்டு இளைஞர்களும் அஹ், தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் அல்தாஃப், அவர் வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காரு. இன்னொருத்தர் வந்து ஜுனைத்துங்கிறவர் வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காரு. இதுல அந்த கார்ல வந்து எஸ்பி இல்லைன்னு சொல்றாங்க, அவரோட மனைவி தான் வந்து போயிருக்காங்க. யார் வேகமா வந்தது, யார் மேல தவறுன்னு சொல்லி இப்ப வழக்கு பதிவு பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. நியாயமா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீலகிரியில இருந்து கோரிக்கையெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ரோத்திரம் பழகு.
முதல்ல தமிழை ஒழுங்கா எழுதி பழகுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க. மீ my mind voice, ஒண்ணு முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு டிப்ரெஷன் ஆகுற,
இல்ல இன்னும் நடக்காத விஷயத்தை நினைச்சு ஓவர் திங்க் பண்ணி டிப்ரெஷன் ஆகுற.
ஜியோன்னு பேர் வச்சதே நன்றி கடனுக்காக தான்.
ஜிக்கு சொல்றாரு போல அம்பானிய. மாநிலத்தை புனரமைக்க ஒரு லட்சம் கோடி நிதி தேவை.
ஒன்றிய நிதியமைச்சரிடம் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு கோரிக்கை.
ஆனானப்பட்ட புயல் வெள்ளத்துக்கே நாங்க எதுவும் நிதி ஒதுக்கல, புனரமைப்புக்கா ஒதுக்குவோம் போவியா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடி ரஷ்யா போயிருக்காரு. ரஷ்யால போய் இந்திய வாழ் மக்களையும் சந்திச்சு பேசியிருக்காரு.
ஆமா, இந்திய மக்கள் முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட வளர்ச்சியை பார்த்து உலகமே சும்மா அதிர்ந்துட்டு இருக்கு, அஹ் இந்தியா வேகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல வந்து அவர் தன்னலமற்ற தலைவருங்கிறதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த வளர்ச்சிக்கு காரணம் நூத்தி நாற்பது கோடி மக்களும் தான் அப்படின்ட்டு இருக்காரு. தனக்கு அந்த கிரெடிட்டை கூட எடுத்துக்காத ஒரு மனுஷன் நம்ம கொடுத்துருக்காரு, பங்கு இருக்கு.
நமக்கெல்லாம் கொடுத்துருக்காரு அந்த கிரெடிட்ல நமக்கு ஒரு பங்கு இருக்குன்னு நினைக்கிறப்ப பெருமையா தான் இருக்கு நமக்கு.
மணிப்பூர் மக்களுக்கு இல்லையான்னு தான் தெரியல.
ஆமா சரி, அதனால மோடிக்கும் ரஷ்ய அதிபர் புத்தினுக்கும் கொடுத்துடலாம்.
ம்
ஏன்னா மோடி போய் கட்டியெல்லாம் பிடிச்சி டீ எல்லாம் இது பண்ணி அப்படியே கொண்டாடிருக்காங்கல்ல.
ம் ஃப்ரெண்டு மச்சான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பண்ணியிருக்காங்க.
அஞ்சு வருஷம் கழிச்சு யாரும் மீட் பண்றாங்களா நேர்ல? ரஷ்யா அவர் போயிருக்காருல்ல அவரோட வீட்டுக்கு.
ஆ ஆமா. ம்
அதனால நட்பே துணைங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம் மோடிக்கும் புத்தினுக்கும்.
ம் புதின்கும். ஓகே, நன்றி.
நன்றி.